மகளின் கழுத்தை அரித்து கொலை செய்த தந்தை அதிர்ச்சி தரும் சில தகவல்களையும் நம்ம இப்ப கூற போறோம். தமிழகத்துல இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். சென்னை அடுத்த ஆலந்தூர் MKN சாலையில் உள்ள ஒரு தங்கும் விடுதிக்கு பெண் ஒருவர் நேற்று வந்திருந்த நிலையில தன்னுடைய தம்பதியான சென்னை அயனாவரத்தை சேர்ந்த சதீஷ்குமார் என்கிற 38 வயது நபர் அங்கு அறை எடுத்து தங்கியிருக்காங்க. அவர் தற்கொலை செய்து கொள்வதாக தனக்கு தகவல் தந்ததாகவும் அந்த பெண் கூறியிருக்காங்க. இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த விடுதியின் மேலாளர் தொடர்ந்து விசாரித்த போது சதீஷ்குமார் என்பவர் அவரது 7 வயது குழந்தையுடன் நேற்று முன்தினம் இரவு அறை எடுத்து தங்கி இருந்ததை அறிந்து கொண்டிருக்காங்க. உடனே ரூமுக்கு சென்று பார்த்தபோது சதீஷ்குமார் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில ரத்த வெள்ளத்தில் உயிருக்கும் போராடி கொண்டிருந்திருக்காங்க. அவருக்கு அருகில் ஸ்டெபிரோஸ் என்ற 7 வயது குழந்தை கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில ரத்த வெள்ளத்துல உயிரிழந்தும் கிடந்திருக்காங்க. இதனை தொடர்ந்து போலீசார் விசாரித்த நிலையில தற்கொலைக்கு முயன்ற சதீஷ்குமாருக்கும் ரெபேகா என்பவருக்கும் கடந்த 2017ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்ற நிலையில குடும்ப தகராறு காரணமாக நீதிமன்றத்தில் விவாகரத்து வழக்கு நடப்பதாகவும் கூறியிருக்காங்க. இதனால தன்னுடைய 7 வயது மகள் ஸ்டெபிரோஸை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று மனைவி பாத்தீங்கன்னா கணவர் சதீஷ்குமார் மீது போலீஸ்ல புகாரும் அளிச்சிருக்காங்க. இதனால குழந்தை தன்னிடம் இருந்து பிரித்து விடுவார்கள் என்ற பயத்தில் ஆலத்தூரில் உள்ள தங்கும் விடுதிக்கு மகளை அழைத்து சென்று தங்க வைத்த சதீஷ்குமார் மகளின் முகத்தில் தலையணையை வைத்து அழுத்தியதும் கத்தியால் கழுத்தை அறுத்தும் கொலையும் செய்திருக்காரு. மேலும் அதே கத்தியால் தன்னுடைய கழுத்தை அறுத்து தற்கொலைக்கு முயன்று உயிருக்கு போராடிய நிலையில இருந்திருக்காங்க. உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவரை சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு போலீசார் சிகிச்சைக்காக அழைத்து சென்ற நிலையில அவருக்கு தற்போது தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. குழந்தையின் கொலைக்கு காரணமாக இருந்த தந்தை சதீஷ் மற்றும் அவருடைய தாயாரை போலீசார் இதுவரை கைது செய்யவில்லை என்றும் கூறியிருக்காங்க. உடனடியாக அவர்கள் இருவரையும் கைது செய்ய வேண்டும் எனவும் வற்புறுத்தி குழந்தையின் சடலத்தை வைத்து உறவினர்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டிருக்காங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.